வந்து 4 ஸ்லைஸ் கோதுமை பிரெட் வந்து எடுத்திருக்கேன். அதோட ஓரங்களை வந்து கட் பண்ணிடணும். வீட் பிரெட் எடுத்திங்கன்னா தான் நல்ல ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட ஓரங்களை கட் பண்ணிடலாம். இப்போ இந்த பிரெட்டுக்கு சென்டரில் வந்து ஸ்லைஸ் சீஸ் வந்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த சீஸ் வேணாலும் இதுக்கு பதில் யூஸ் பண்ணலாம். இப்போ இதை இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். இப்போது சீஸ் வச்சுட்டு இதை வந்து 4ஆக கட் பண்ணணும். இப்போ இதை 4ஆக வந்து கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது இருக்கு. நான் ஒரு பவுல் எடுத்து அதில் 2 முட்டை வந்து சேர்த்துருக்கேன். இது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். மிளகா வத்தலை வந்து மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்த மிளகா வத்தல். இதுதான் நம்ம காரத்துக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் சேர்த்துருக்கிறது. இப்போ இதை நல்லா கலந்துட்டு இது இருக்கட்டும். இப்போ டோஸ்ட் வந்து எப்படி செய்கிறதுன்னு நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து சேர்த்துருக்கேன். பட்டரில் ஃப்ரை பண்ணால் நல்ல ஒரு டேஸ்ட்டு இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எண்ணெய் இல்லை நெய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். பட்டரில் செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச ப்ரெட்டு ஸ்லைஸை இந்த முட்டையில் வந்து நல்லா முக்கிட்டு இந்த பட்டரில் போட்டு ஃப்ரை பண்ணணும். இந்த முட்டையில் முக்கிட்டு நம்ம போடும்போது நமக்கு சூப்பராக சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி வரும். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். முட்டை செய்திருக்கிறதுனால டக்குன்னு அடி பிடிச்சிரும். இந்த சீஸ் எல்லாம் அப்போ தான் நமக்கு நல்லா மெல்ட் ஆகி வரும். சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே முக்கி போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் மெதுவாக திருப்பி விடணும். காரத்துக்காக நான் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மிளகுத்தூள் கூட சேர்க்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம மெதுவாக திருப்பி விடணும். இப்போ ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இதை மெதுவாக திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டு இது வந்து ஒரு 2 நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் நல்லா குக் பண்ணணும். அப்போ தான் நமக்கு சீஸ் எல்லாமே இந்த பட்டர்லேயே நல்லா மெல்ட் ஆகி வரும். ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆகி சீஸ் எல்லாம் மெல்ட் ஆக தொடங்கும் போது நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆகிட்டு இது சூடாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. நம்ம வீட் ப்ரெட் யூஸ் பண்ணதுனாலையும் சீஸ் யூஸ் பண்ணதுனாலையும் நமக்கு ப்ரோட்டீனும் ஃபேட்டும் நமக்கு அதிகமாக இருக்கும். ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
சூப்பரான டேஸ்ட்டில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆகிட்டு, இது 2 ஸ்லைஸ் சாப்பிட்டிங்கனாலே ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த பிரேக்ஃபாஸ்ட் இல்லை ஸ்நாக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸுக்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதில் பட்டர்லேயே ஃப்ரை பண்ணதுனால சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி சூப்பராக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.